ஹலோ கைஸ், நான் தான் பவானி பையன். இப்போ எங்கடா வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, சேலத்து ஒரிஜினல் டேஸ்ட் தட்டுவடை செட்டு கடைக்கு வந்திருக்கும். இது என்னடா பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நம்ம பவானியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. கரெக்டாக அது எந்த இடம் உங்களுக்கு தெரியுமா? மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லாக வீடியோ தெரியும். வீடியோ போலாமா?
கைஸ், ஒரு நிமிஷம். இந்த கடையோட ஸ்பெஷல் ஒன்று இருக்கு. அது வந்து இந்த வீடியோ எண்ட்ல சொல்லுவேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம ராணா நகர் பக்கத்துக்கால தாங்க இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. அது மூலம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அருகாமையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அது இல்லாமல் கிட்டக்கால போகலான்னு சொல்லிட்டு போனால் கூட்டம் ஊறப்பட்ட கூட்டம். நாமளும் போயிட்டு சும்மா நின்றுட்டு அப்புறம் அப்படி நின்றுட்டு இருந்தோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருக்கும் சேலத்து ஒரிஜினல் டேஸ்ட்டு தட்டுவடை செட்டுன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் யூஸ் பண்ணுற ஆயில்ஸும் பார்த்தீங்கன்னா சுத்தமான செக்கு நாட்டின எண்ணெய்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு உடம்புல வந்து எந்த ஃபால்ட்டும் வராத அளவுக்கு அந்த அளவுக்கு நீட்டாக சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் மெனு கார்டே கையில் கொடுத்துட்றாங்க. தட்டுவடை செட்டு, தக்காளி செட்டு, மாங்காய் செட்டு, ஆனியன் செட்டு, நொறுக்கல்,
பூண்டு செட்டு, மொட்டு செட்டு விதவிதமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
மறக்காம வந்து நீங்களும் செக் பண்ணி பாருங்க. அது இல்லாமல் சட்னி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து தயார் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த வந்து உடம்புல வந்து எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. காரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கேட்டு கேட்டு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் டேஸ்ட் உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருக்குது. சேலத்து டேஸ்ட்னா சேலத்து டேஸ்ட்டு தான். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உண்மையாலுமே வேற மாதிரி இருக்குது. நாக்குலேயே இன்னும் டேஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்கு. நான் சாப்பிட்டு வீடு போய் வேற சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் அந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டிட்டு இருக்குன்னா நினச்சி பாருங்களேன். மறக்காம நீங்களும் தவற விட்டுறாதீங்க. சேலத்து டேஸ்ட் ஒரு டைம் போய் மறக்காம டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் ஒன்று தட்டிட்டு போயிருங்க. மறக்காம நம்ம பவானி பையன் ஐடி மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கும். Love you all.
நான் சர்ப்ரைஸ்னு சொல்லி பார்த்தீங்களா, அது வந்து மாங்காய் சட்னி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா சேலத்து மாங்காய் சட்னி தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி வேற மாதிரி டேஸ்ட்டுங்க. ஓகேங்களா? மறக்காம நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா மாங்காய் சட்னி ஒன்று போடுங்கன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிருவாங்க. அதெல்லாம் வீடியோ ஒரு லைக் ஒன்று போட்டுப்பாங்க. Bye bye.